இன்றைக்கி நாம் வாழைக்காய் வச்சு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம்.
Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாம் வாழைக்காய் வச்சு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அந்த வறுவல் செய்கிறதுக்காக வாழைக்காவை ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம இப்போ ரெண்டு விசில் போட்டு எடுக்க போகிறோம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நாம் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு வாழைக்காவை எடுத்தோம்னா இந்த மாதிரி கலரில் நமக்கு கிடைக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட தோலை நம்ம உரித்து எடுத்துடலாம். தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி உரிச்சிட்டு நம்ம இதை வந்து குட்டி குட்டியாக பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு பேனை வச்சுட்டு பேன் சூடானதும் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா கலர் மாறி நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் கலர் நல்லா கிடைக்கணுன்றதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் அளவு கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் பரட்டிட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் கோட்டாகி வர மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இதோட உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்ருங்க. நல்லா வறுபட்டு வரணும். இந்த வறுவல் வந்து நல்லா அந்த மசாலாவோட செட் ஆகி வரும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். வேறு வறுவலே தெரியாதான்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இதை வந்து தயிர் சாதத்தோட சாம்பார் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து சக்கத்தாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிட்டு நம்ம லைட்டாக கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மசாலா எல்லாம் செட் ஆகி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பவுல் வந்து துருவின தேங்காவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் வாழைக்காய் தேங்காய் வறுவல். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா, பாய்.